கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. சிங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரரண்டு ஊதூது சங்கே. பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிசமனச் சங்கே முழங்கு என்ற உள்ளத்து உணர்வுகளோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முன்னாள் விமானப்படை வீரரும் முன்னாள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பேரூர் கழகத்தினுடைய செயலாளருமான ஐயா காசிநாதன் அவருடைய ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், எஃகு இதயம் கொண்ட இளைஞர்கள் எங்களுக்கு தோள் கொடுப்பார்களே ஆனால் போர்க்களத்தில் எங்களுக்கு ஆயுதங்கள் தேவையில்லை என்ற உருது கவிஞன் அல்லாமா இக்பாலின் பாட்டு வரிகளுக்கு இலக்கணமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட இளைஞரணி செயலாளர்களை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டு மாநில அளவிலே பணியாற்றுகின்ற மாநில இளைஞரணி மாநில இளைஞரணியுடைய செயலாளர் அன்பு தோழர் பாத்தா ஆசை தம்பி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்ற ஈரோட்டு பூகம்பமும் காஞ்சி பிரளயமும் ஒன்று சேர்ந்திட்ட திராவிடத்தின் திருவிளக்கு, தமிழகத்தின் அரசியலில் சொல்லுக்கும் செயலுக்கும் மறுமலர்ச்சி ஏற்படுத்தி தந்த மாசற்ற தலைவன், பாராளுமன்றத்தை மக்கள் மன்றமாக்கி நல்ல பல திட்டங்களை பைந்தமிழ்நாட்டுக்கு பெற்றுத்தந்த கலிங்கத்தை சிங்கம், ஜெனிவாவில் முழக்கம், ஐநா அரங்கத்தில் முழக்கம் என்று முழக்கமிட்டு உலகத் தலைவர்களை எல்லாம் உற்று பார்க்க வைத்த தமிழ்தாயின் தலைமகன், ஏசல் இழிமொழி பழிச்சொல் என்று இடர்பாடுகள் எத்தனை ஏற்பட்டாலும் ஈழத் தமிழ் மக்களுக்கு ஆதரவு குரல் எழுப்பி வருகின்ற தமிழின தலைவன், வஞ்சகத்தால் எவரும் நெருங்கொணாத வலிமையின் ஜீவ ஊற்று, காலம் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு தந்திட்ட புதிய புறநானூற்று காவியம், தென்திசை காவலன், திராவிடத்தின் தலைவன், வரலாற்று நாயகன் வைகோ அவர்களுக்கு இந்த சோழ மண்டலத்தினுடைய படைத்தளபதியாக விளங்குகின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆடுதுறை இரா முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மயிலாடுதுறை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மல்லிகை மொட்டுக்களை மாலையாக தொடுத்ததைப் போல மலர்ந்த முகத்தோடு இயக்கத்தோழர்களை அரவணைத்து செல்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கொளஞ்சி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, பெருமக்களே, இந்தியா கூட்டணியுடைய அங்கம் வகிக்கின்ற தோழமை இயக்கங்களின் தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, விவசாய பெருமக்களே, சாகாத வானம் நாம், வாழ்வை பாடும் சங்கீத பறவை நாம், பெருமை வற்றி போகாத நெடுங்கடல் நாம், நிமிர்ந்து நிற்கும் பொதிகை நாம், விண்கதிர் நாம், தென்றல் நாம், திங்கள் நாம், ஆகாத வளமையெல்லாம் அகற்றிப்பாயும் அழியாத காவிரி நாம், தொல்வீர புகழ் வளர்ச்சி சரித்திரத்தின் தொடக்கம் நாம், வஞ்சத்தின் நெஞ்சம் தரும் வாழ்வீரம் வர்ணிக்கும் பரணிப்பாட்டின் வடிவம் நாம், வாகைப்பூ மாலை சூட ஆழ்வீர பேரரசை அமைத்து காட்டும் அடிப்படை நாம், வெடிப்படை நாம், உரிமை போர்ப்படை நாம், கொடி மின்னல் நாம், குளிர்ச்சியூட்டும் குன்றமும் நாம், நச்சுமர கருத்துக்களை வேறறுத்து சாய்த்து காட்டும் புயலும் நாம், கொடுமைகளை எதிர்ப்பதற்கு குமுறுகின்ற எரிமலை நாம் என்று அவதி அகிலத்திற்கு அறிவிக்க காத்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ அவர்களின் கண்ணின் மணிகளே, வணக்கம். ஒரு மிகச்சிறந்த ஒரு ஏற்பாட்டினை இந்த குற்றாலம் நகரத்திலே இந்த குத்தாலம் நகரத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐயா காசிநாதன் அவர்களுக்கு ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே பேசுகின்ற பொழுது அவருடைய புகழை பற்றி அனைத்து பெருமக்களும் இங்கே பேசி சென்றிருக்கின்ற நேரத்தில் அவரை பற்றி ஒரு சில வினாடிகள் நானும் பேச வேண்டும் என்ற ஒரு கடமை உணர்ச்சியோடு நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். அவர் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற போதே இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தில் ஈடுபட்டு இந்திக்கு இந்நாட்டில் ஆதிக்கமா, இங்கு எல்லோரும் பாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீது வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தன லாபம் உண்டோ, விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீரத்தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காற்றை உமிழ்ந்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி, எத்தனை பட்டாலும் கூட்டி வரும் அற்பம் என்போம் அந்த இந்திதனை, அதன் ஆதிக்கம் தன்னை புதைத்திடுவோம் என்கிற உள்ளத்து உணர்வுகளோடு ஆதிக்க இந்தியை எதிர்த்து காராகிரகத்திலே தன்னை ஒப்படைத்துக் கொண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய கலநாயகனாக அரசியல் இயக்கத்தில் பயணித்து இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்தினுடைய யூனியன் ஜாக் கொடி கீழே இறக்கப்பட்டு அசோக சக்கரம் பொறிக்கப்பட்ட மூவர்ண தேசிய கொடியை மனிதருள் மாணிக்கம் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் ஏற்றி வைக்க பிறகு இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு படையில் இந்தியன் ஏர்போர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்திய விமானப்படையினுடைய அங்கமாக பணியாற்றி அவர் இந்திய இந்திய படையணியில் அணிவகுத்த பிறகு மீண்டும் இந்த குத்தாலத்தில் இந்த குத்தாலத்தினுடைய பேரூர் கழக செயலாளராக பணியாற்றி மறைந்திருக்கின்றார் என்று சொன்னால், தங்கம் மன்னனின் மகுடத்தில் இருந்தாலும் தங்கம் தங்கம்தான், மண்ணுக்கு அடியில் இருந்தாலும் தங்கம் தங்கம்தான் என்பதை இந்த நேரத்தில் நிறைவூட்டி ஐயா காசிநாதன் அவருடைய புகழ் நீண்டு வாழ வாழ்த்தி இந்த இயக்கங்களை, திராவிட இயக்கங்களை பாதுகாப்பதற்கு காசிநாதன் வருவார், காசிநாதனுடைய பிள்ளைகள் காசி மணி வருவார், காசி வசந்த் வருவார். இன்னும் இந்த இயக்கத்தை பாதுகாப்பதற்கு எத்தனையோ தோழர்கள் வருவார்கள். திராவிட இயக்கத்தை அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று நினைப்பவர்களின் எண்ணங்கள் ஒரு காலம் நிறைவேறாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து வைக்கின்ற போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது மக்களால் மக்களுக்கான போராட்ட களங்களாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய இளம் தலைவர் துரை வைகோ அவர்கள் அவர் அறிவிக்கின்ற போராட்டங்கள் ஒவ்வொன்றும் விவசாய பெருமக்களுக்காக, வணிக பெருமக்களுக்காக இருக்கின்ற போராட்டமாகத்தான் அமையும். காட்டுகளிலே விவசாயத்தை அளிக்கின்றது காட்டுப்பன்றி என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர் நடத்திய போராட்டத்திற்கு இன்றைக்கு ஒரு முடிவு, காட்டுப்பன்றிகளை விவசாயிகள் அழிக்கலாம் என்கின்ற ஒரு உத்தரவு கிடைத்திருக்கின்றது. அதே போல பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு மிகப்பெரிய இடையூறு இருக்கின்றது, அதை சரி செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு அவர் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார். அதே போல எங்கள் பகுதிகளில் நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் வராத பயிர் காப்பீட்டு பணத்தை துரை வைகோ பெற்றுத் தந்திருக்கின்றார். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்த விவசாய பெருமக்களுக்காக மக்காச்சோளம் பயிருக்கு விதிக்கப்பட்ட வரியை இன்றைக்கு நீக்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணன் ஆடுதுறை முருகன் அவர்கள் முன்னிலையில் பெரம்பலூரில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இன்றைக்கு அதிலும் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியிருக்கின்றார் என்கின்ற செய்தியை உங்களுக்கு இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் வாழ்வாதார உரிமைகளை பாதுகாக்கின்ற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே நான் வருகின்ற பொழுது அந்த தொடர் வண்டியிலே ஓங்கி வளர்ந்த மரங்கள், வண்ண வண்ண மலர் செடிகள், அவற்றுடன் காட்டு மலர்களின் கண் சிமிட்டல்கள், கிளைவிட்டு கிளைதாவும் குரங்குகள், வெள்ளி கம்பி போல் மலையின் உச்சியிலிருந்து ஊர்ந்து வரும் நதி, மாலை நேரத்தில் மலையை தழுவியபடி முறையில் மலையை தழுவியபடி மறையும் சூரியன், அந்த சூரியனின் கதிர்கள் பட்டு மஞ்சள் பூசிக்கொள்ளும் நதியின் நீர், மலை உச்சியை தொட்டுச் செல்லும் மேகக்கூட்டம், அந்த மேகக்கூட்டத்தை கண்டு ஆடும் மயில்கள், ஆடும் மயில்களைக் கண்டு பாடும் குயில்கள், எங்கோ தொலைதூரத்தில் யானையின் பிளிரல், ஓடி வரும் தென்றலுக்கு தலையசைக்கும் மலர்கள், ஆடும் மலர்களில் தேனுண்ண முடியாமல் தடுமாறும் வண்டுகள், மலர்களின் நறுமணம், அவற்றுடன் இணைந்த சந்தன மரங்களின் புதிய வாசனை என்று தென்பொதிகை தென்றல் தவழ்ந்து வருகின்ற செங்கோட்டை பகுதியிலிருந்து குத்தாலத்திற்கு நான் தொடர் வண்டியில் வந்த பொழுது அந்த தொடர் வண்டியிலே ஒரு சிறுவன் தேநீர் விற்றுக் கொண்டிருந்தான். அந்த சிறுவன் எனக்கு அருகில் இருந்த ஒரு முதியவரிடத்திலே வந்து கேட்டான், ஐயா தேநீர் வேண்டுமா என்று. அவர் வேண்டாம் என்று சொன்னார். மறுபடியும் வந்து கேட்டான், உங்களுக்கு தேநீர் வேண்டுமா என்று. அவர் சினந்து வேண்டாம் என்று சொன்னார். அப்பொழுதுதான் நான் சொன்னேன், ஐயா அவன்தான் ஒரு படிக்கின்ற பையனாச்சே, அவன் விற்பனைக்கு வருகின்ற பொழுது ஏன் அவனை விரட்டுகிறீர்கள் என்று நான் கேட்ட பொழுது அவன் பெரியவர் குறிப்பிட்டார், இல்லை தம்பி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த பயல்கள் எல்லாம் படிக்காமல் டீ விற்பதற்கு இன்றைக்கு வருவான், ஏற்கனவே ஒருவன் டீ வித்து இந்த நாட்டுக்கு வந்து பத்தாண்டுகள் இந்த நாட்டில் நம்மை படுத்துகின்ற பாடெல்லாம் நமக்கு போதும் என்று ஆகிவிட்டது. இனிமேல் ஒரு டீக்கார பையனை நாம் அனுமதிக்க கூடாது, அவனை எங்கு கல்வி இருக்கின்றதோ அந்த கல்வி சாலைக்கு அனுப்ப வேண்டும் என்று அந்த பெரியவர் குறிப்பிட்டார். இன்றைக்கு அந்த பெரியவர் என்ன குறிப்பிட்டாரோ அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடாக, இந்தியாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இங்கே மும்மொழி கொள்கையை பற்றி இங்கே மாநில இளைஞரணி செயலாளர் அன்பு தோழர் ஆசை தம்பி அவர்கள் குறிப்பிட்டார்கள். மொழிப்போர் தியாகிகளின் வரலாற்றை ஒன்றாம் கட்ட மொழிப்போர், இரண்டாம் கட்ட மொழிப்போர், மூன்றாம் கட்ட மொழிப்போர், நான்காம் கட்ட மொழிப்போர் என்று அடுக்கடுக்காக அவர்கள் குறிப்பிட்டு வந்தார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழிப்போருக்கு பிறகு அந்த மொழிப்போர் காலத்தின் காரணமாக வெற்றி பெற்றவர். தென்பொதிகை பீங்கு பூங்காற்று, திராவிடத்தின் போர் முரசு, விண்பதித்த நீல நிலா விழிப்பார்வை உண்டவர், மண்புதைந்த தமிழகத்தை மலையேற்ற வந்தவர், வரலாறு காணாத தலைவன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி அவர் கொண்டு வந்த திட்டங்கள் முத்தாய்ப்பான மூன்று. அதிக திட்டங்கள் கொண்டு வந்திருக்கலாம், ஆனால் கொண்டு வந்த திட்டங்கள் மூன்று திட்டங்கள். ஒன்று, இந்த அன்னை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம். இரண்டாவது, தந்தை பெரியார் கொண்டு வந்த சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம். மூன்றாவது, தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் மும்மொழி கொள்கைக்கு இடமில்லை, இருமொழி கொள்கை மாத்திரமே என்பதை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக அந்த சட்டத்தை நிறைவேற்றி தமிழ்நாடு இருமொழி கொள்கைதான் நடைபோடும், தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை நீக்கப்படுகின்றது. இந்தியில் கட்டளை சொற்கள் இருந்தால் மத்திய அரசின் படையணிகள் கலைக்கப்படும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்திலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அண்ணாவின் தலைமையில் டாக்டர் கலைஞருடைய வழியில் இன்றைக்கு திராவிட மாதிரி ஆட்சி நடத்துகின்ற இந்த தமிழ்நாடு அரசு கல்விக்கு எவ்வளவு முக்கியம் வழங்கி இருக்கின்றது என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆண்களுக்கு மேல்நிலைப்பள்ளி கல்வியை தாண்டிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம், மேல்நிலைப்பள்ளி கல்வியை தாண்டிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம், இன்னும் குடும்ப பெண்களுக்கு பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு மாதம் ஆயிரம் என்று படிப்புக்கு முக்கியத்துவம் வழங்குகின்ற அரசு இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அரசை பாதுகாப்பது எங்கள் கடமை என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அந்த வழியில் பெரியோர்களை, பெருமக்களை, இருண்டு போன தமிழகத்திற்கு ஒரு ஒளி விளக்காக, நல் இலக்கிய இதயங்களுக்கு பசிபோக்கும் அறிவு சோறாக, தமிழ் சமுதாயத்தினுடைய குருட்டு விழிதிறக்கும் மாமருந்தாக, நல்ல கொம்பு தேனாக வாய்த்திட்ட தலைவன் அண்ட சராசரமே பொங்கி எழுந்தாலும் சரி, ஊழி தீயே புறப்பட்டு வந்தாலும் சரி, மலை குலைந்தாலும் நிலை குலையாத தன்னிலை மாறா தன்மையாளன் வைகோ அவர்கள். அவருடைய வழியில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் அறைகூவல் விடுத்த தாய்ப்பார் பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே, சிம்புட் பறவையே சிறகை விரியலு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழி, கை விரித்து வந்த கயவர் நம்பினை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கன்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்றெழுக. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரவே கையிருப்பை காட்ட எழுந்திரு. குறிக்கும் உன் இளைஞர் கூட்டமெங்கே, மறிக்கொணா கடல் போல் மாப்பகை மேல்விடு. நன்மொழிக்கு விடுதலை நல்கிற எழுந்திரு, பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய். மக்களை ஒன்று சேர், வாழ்வில் உயர்வுகொள், கைக்குல திறமை காட்ட எழுந்திரு. வாழ்க இளைஞனை, வாழ்கனின் கூட்டம் என்ற அறைகூவலை ஏற்றுக்கொண்டு உப்புக்கல்லை போல எளிமையான தலைவன், கற்கண்டு கல்லை போல இனிமையான தலைவன், வைரக்கல்லை போல தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா காட்டிய லட்சியத்தில் உறுதி கொண்ட கவிஞன், உறுதி கொண்ட தலைவன். ஒரு புது கவிஞன் சொல்லுவான், நின்றால் கொடிமரம், நிமிர்ந்தால் இமயமலை, உற்று பாருங்கள் அவரை, அவர் கண்களிலே மின்சாரம், பேசும் உதடுகளில் குற்றாலம், மீசை நமக்கோ மிதவெப்ப மண்டலம், மீசை அவருக்கோ அனல் மின் நிலையம். எங்கள் வீர மறவனே, அச்சம் என்பதை உன் அகராதி உதறிவிடும், நீ எச்சிலை துப்பினால் எரிமலையும் அடங்கிவிடும் என்பான். அந்த அளவிற்கு ஆற்றல் வாய்ந்த தலைவனுக்கு பின்னால் தமிழகத்தை பாதுகாக்க அணிவகுப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.